எப்படி பார்க்குறீங்க அதை?
சார், அரசியலில் வந்து பதிலும் கவுண்டர் பதிலுங்கிறது அரசியல் களத்தில் வந்து புதுசு இல்லை. அவங்க அவங்க பாட்டில் அவங்க கதையை சொல்ல வேண்டியதான், நாங்கள் எங்களுடைய முன்னெடுப்பை சொல்ல வேண்டியதான். நீங்கள் என்ன சொல்லணும்? ஆளுகின்ற கட்சி இருங்க இருங்க இருங்க, அதான்
நான் சொன்னதெல்லாம் கதை இல்லை சார். தேர்தலில் வாங்கிய வாக்கு சதவீதத்தை சொன்னேன் சார்.
சரி,
இல்லை இல்லை, நீங்கள் ஆளுகின்ற கட்சி
சிம்பிளா கதைன்னு அடிச்சு விட்டு போறாரு.
சினிமா
நீங்கள் வந்து என்ன பண்ணணும்? அத்தாரிட்டேட்டிவாக பேசணும். நான் என்ன பண்ணியிருக்கேன், என்ன பண்ணி, அதாவது கலைஞர் பண்ணது அண்ணா பண்ணதான் சேர்த்து சொல்லக்கூடாது.
அதை தானே இவ்வளோ நேரம் சொன்னார்.
நீங்கள் எப்போ ஆளுகின்ற கட்சி இந்த 2021
இல்லை சார், முதலமைச்சர் மு க
கலைஞர் மகளிர் உரிமை தொகை யார் சார்?
இருங்க இருங்க,
ஸ்டாலின்.
தமிழ் புதல்வன் திட்டம் என்ன சார்?
நான் பேசிடுறேன் இருங்க.
சரி
2021 நீங்கள் என்ன சொன்னீங்க? மக்களுக்கு என்ன நம்பிக்கை கொடுத்தீங்க? நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே சன் டிவியில் நான் பாராட்டியிருக்கேன் திரு ஸ்டாலின் அவர்களை. அப்போ நான் admk ல இருந்தேன். நான் அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக பிரமாதமாக பண்ணுறாரு, நானே இங்கே பதிவு பண்ணியிருக்கேன்.
சரி,
அப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சியாக இருந்தவர் மக்களுடைய பேராதரவை பெற்று மக்கள் அவரை நம்பி வாக்களித்து உங்களை ஆட்சி பீடத்தில் அமர்த்தின பிறகு அந்த மக்களுக்கு உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் செய்த சாதனை என்ன? ரைட்டு, நீங்கள் சொன்ன சாதனை நான் இருங்க, நான் பேசுவேன், நீங்கள் பேசுவேன், நான் பேச மாட்டேன்.
ஒரு நிமிஷம் சொல்லட்டுமா? இல்ல சகோதரர், நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லிடுறேன்ற.
இல்லை நான் இல்லை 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 நான் அதுக்கு நான் பேசி முடிச்சோடனே
ஏன் இதை நவுத்தின்னு போனோம்?
முடிச்சிட்டோம்.
ஸ்ட்ரைட்டா பதில் சொல்லிடுவோம்,
பேசுங்க, நான் பேசி முடிச்சோடனே பேசுங்க,
சரி, முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
ஒன்று ஒன்னாவே போயிடலாம்.
இல்ல இல்ல இல்ல
இல்லை முடிச்சு.
நான் பேசி முடிச்சோடனே பேசுங்க
அதாவது சார், இல்ல இல்ல இல்ல, ஒரே
நான் பதில் சொல்ல தயாரு.
சார், நான் பேசி முடிச்சோடனே
ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு
இல்ல திரு
பேசுங்க.
விஷயம் தான்.
நான்
ராஜா, நான் பதில் சொல்ல
அதாவது என்ன செஞ்சீங்கன்னு கேட்கிறார்ல.
பேசின அப்புறம் தான் பேசணும். நீங்கள் பேசுவா நான் பேசாமல் இருந்தேன் இல்லையா?
ஆ
இல்ல
கேட்டேன், நான் பதில் சொல்றேன்.
நான் பேசாமல் இருக்கும்போது இல்லை, நீங்கள் பேசும்போது
இல்ல, அவரே சொல்லட்டும், அவரே சொல்லிடட்டும்.
இல்ல நான் சொல்றேன்.
இல்ல இல்ல
நான் பேசுகிறேன். அதை
கேள்வி என்ன தானே கேட்கிறேன், நான் பதில்
சார், ஒரே ஒரு விஷயம் தான் சார்.
டாக்டர் டாக்டர் ஒன்னே
சொல்றேன்ற.
நீங்கள் பேசுனா
ஒன்று குறுக்கிறார், ஒன்னே ஒன்று குறுக்கிடுறாரு.
அவரை பேச சொல்லுங்க.
என்னங்க இது, என்ன நியாயம்?
இல்ல இல்ல, நீங்க பேசுங்க ஐயா.
இதுக்கு தாங்க சன் டிவிக்கு வரக்கூடாதுங்கிறது காரணமே தான்.
இல்லை கேள்விதான். இல்லை இல்லை ஸ்ரீதர், சரி விடுங்க சார், அவர் சொல்லட்டும் சார்.
அதாவது நீங்கள் அதை நான் பேசுறதை விடுங்க, நான் பேசுறது கேளுங்க, அப்புறம் பதில் சொல்லுங்க.
சரி சொல்லுங்க.
இல்ல, என்ன செஞ்சாருன்னு கேட்டா என்ன செய்யலைங்கிறத அவர் சொல்லட்டும், அதைத்தான் நான் கேட்கிறேன்.
என்ன அது ஓகே, அதை சொல்கிறேன்.
சொல்லுங்க.
ரைட், அர்த்தம் சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
நீங்கள் 505 வாக்குறுதி கொடுத்தீங்களா சார்?
ம்
வந்த உடனே நீட்டை நிறுத்தணும்னு சொன்னீங்களா சார்? நிறுத்துனீங்களா சார்? இருங்க சார், நான் சொல்லி முடிச்சிடுறேன் சார்.
முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம்.
நிறுத்துனீங்களா சார்? அதுக்கடுத்து நீங்கள் மாணவர்களுக்கெல்லாம் அந்த கல்வி கடனை நிறுத்துவேன்னு சொன்னீங்களா சார்?
ம்
நிறுத்திட்டீங்களா சார்? அதுக்கடுத்து மடிப்பாக்கத்தில் எங்கள் வீட்டில் admk பீரியடில் 700 ரூபா சார் தண்ணி வரி.
ம்
இப்போ 6700 ரூபா 6 மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு 13,400 ரூபா.
ம் சரி, ம்
இதை ஏற்றிட்டீங்க சார். சொத்து வரியை பல மடங்கு
முடிச்சிட்டோம், அவர்
ராஜா, இல்ல
ஏற்றி
முடிச்சிட்டு
இல்ல இல்ல
இருங்க சார்.
எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடலாம்.
இல்ல, எல்லாத்துக்குமே நான் சொல்றேன்.
சொத்து இல்லை எல்லாம் சேர்த்து பார்த்து சொல்லுங்கள், எல்லாம் சேர்த்து சொத்து வரியை 13 தடவை ஏற்றிட்டீங்க சார்.
இல்ல, நான் இதைத்தான் முதல் சுற்றுலேயே நான் தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னேன். என்ன சொன்னேன்னா, 67 ஆரம்பிச்சு கலைஞர் மகளிர்
ஏற்றுறேன் சார். அப்புறம் சார் நான் பேசின பிறகு நீங்கள்
இல்லை அவர் முடிச்சிட்டோம்
தொகையிலிருந்து விடியல்
பதில் சொல்லுங்கள் சார்.
முடிச்சிட்டோம்
பயணத்திலிருந்து தமிழ் புதல்வன்
நான்
முடிச்சிடட்டும், மதிவாரன் முடிச்சிடட்டும்
திட்டத்திலிருந்து
முடிச்சிடுறேன், அப்புறம் பதில் சொல்லுங்கள். நான் முடிச்சிடுறேன், நான் நீங்களாம் கேட்டுக்கணும், சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் பதில் சொல்லுங்கள், தப்பு இல்லை.
முடிச்சிடட்டும்.
இப்படி செய்கிறீங்க சார். இப்படி அப்புறம் கள்ளக்குறிச்சியில் 67 பேர் இருந்தாங்க சார். அதில் நானும் ஒரு பிரதிவாதி சார். கம்ப்ளைண்ட்டில் 67 பேர் கலாச்சாரத்தில் இருந்தாங்க சார்.
மரக்காணத்தில் 22 பேர் இறந்தாங்க சார். இப்படி நீங்கள் செய்த சாதனைகள், நீங்கள் இலவச பஸ் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் மறுக்கலை. இலவச பெண்களுக்கு மதத்தை கொடுத்து நான் மறுக்கலை.
அதனால தான் இப்போ நீங்கள் பைக் இப்போ அதனால தான் நீங்கள் பைக் அனௌன்ஸ் பண்ணுறீங்க.
பல மேடைகள் பல இதில் நான் சொல்லியிருக்கேன். நான் இல்லை என்ன சொல்லுது.
இல்லை, இப்போ அந்த இதை வாபஸ் வாங்கணும்னு சொல்றீங்களே, அது உண்மையா?
ஆகையினால இந்த மக்களுடைய
சார் சார் ஒரு நிமிஷம் சார்,
சார் ஒரு கேள்வி
நீங்கள் செய்த,
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரே கேள்வி
இல்லை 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 இல்லை, இதை
அதாவது
இருங்க இருங்க
முடிச்சிடலாம்.
நீங்கள் செய்த
சார். கலைஞர் மகளிர் பேருந்து இருக்குல்ல, அந்த விடியல் பயணம், அதை நாங்கள் வந்து வேண்டியது இல்லைன்னு சொல்கிறோம்
ராஜா ஒரே ஒரு வார்த்தை தான் ராஜா.
இருங்க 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 இருங்க
அப்படின்னா தவெக நிலைப்பாடா?
இதுக்கு பதில் சொல்லிடுங்க.
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லி வரேன், நான் சொல்லி அதை இப்படி நீங்கள் இதை நீங்கள் செஞ்சதை நாங்கள், நீங்கள் செஞ்சதை நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, நாங்கள் அதை சொல்கிறோம்.
இதுக்கு பதில் சொல்லுங்க, சொல்லுங்க.
இதை பல மேடைகள்
இல்லை, அதை மாற்ற போறோம்னு சொல்லுங்க, சேர்த்து
இல்ல சொல்லாதது இல்ல
மலர் சொல்லியிருக்கோம்,
இல்லை சார்,
சொல்லுங்க சார்.
ராஜா.
மகளிர்
சொல்லியிருக்கோம்.
1000
ஆனா ஒரு நிமிஷம்
ஆக
ரூபாயை
சார் சார் ஒரு செகண்ட் ஒரு
மொத்தம்
தியாகம் பண்ணுன்னு சொல்றீங்க
செகண்ட் ஒரு செகண்ட்
ராஜா,
ஆகையினால ஆகையினால
சார்.
ஒரு செகண்ட், எல்லாரும்
1,16,00,000 பேருக்கு.
ஆகையினால ஆகையினால நீங்கள் செஞ்சது, நீங்கள் இதெல்லாம் நீங்கள் செஞ்சிருக்கிறது தவறுகள், நீங்கள் செஞ்ச இதுகள் மக்கள் விரோத செயல்கள், இதையெல்லாம் நீங்கள் தீவிரப்படுத்தல.
பேசினா கேட்காதே, இருங்க. டாக்டர் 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 ஒரே ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட் டாக்டர், ஒரே செகண்ட் டாக்டர், டாக்டர் ஒரே செகண்ட், நான் தான் கேட்கிறேன், நான் தான் கேட்கிறேன் டாக்டர், நான் தான் கேட்கிறேன்.
இன்னைக்கு நான்
சூர்யா வைக்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது அந்த மகளிர் விடியல் பயணம் வேணுமா வேண்டாமா, தவெகவோட கருத்து என்ன? அதானே சார்?
ஆமா,
அது நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லுவோம், வெயிட் பண்ணுங்க. தேர்தல் அறிக்கை இருங்க
எதுக்கு அதான் நீங்க கோயம்புத்தூர்ல
இல்ல ராஜா, ஒரே ஒரு வார்த்தை.
இருங்க,
போடுறீங்களே. அவங்க
சகோதரர்
தேர்தல் இங்க
சார்,
பேசிட்டாரு.
இருங்க இருங்க சார், தேர்தல்
அவங்க பொதுக்குழு தீர்மானம் 1000 ரூபாய் தியாகம் பண்ண தயாராயிருங்க.
இருங்க இருங்க.
பெண்களுக்கு 1,16,00,000 பெண்களுக்கு வழங்கக்கூடிய 1000 ரூபாய தியாகம் பண்ண தயாரா இருங்கன்னு பொதுக்குழுல
பொதுக்குழுவில் அப்படி ஒரு தீர்மானமே போடலை சார். பொதுக்குழுவில் நானும்
ஒரு தீர்மானம்
மாமல்லபுரத்துல தீர்மானம் போட்டாங்களா இல்லையா?
அதை பொதுக்குழுவில் நானும் தான் இருந்தேன், பொதுக்குழுவில் நானும் தான் இருந்தேன்.
அதை சொல்லட்டு அவரு. நீ எத்தனை தாவேக்காரங்க 1000 ரூபாய் வேணாம்னு எழுதி கொடுத்தீங்க, அதை சொல்லுங்க
அப்படி ஒரு தீர்மானமே போடலை. அது எப்படி அப்படி தீர்மானமே போடலை, சொல்றத கேளுங்க.
இல்ல இல்ல எளிமையா ரெண்டு கேள்வி சகோதரருக்கு.
சார்.
அதனால் நீங்க சார் என்னை பேச விடுங்க சார், என்னை பேச விடுங்க சார் ஃபர்ஸ்ட் ப்ளீஸ்.
தாவேக்காரங்க 1000 ரூபாய் வேணாம்னு எத்தனை பேர் எழுதி கொடுத்தீங்க? இருங்க சார், இந்த ஓவோலாம் வேண்டியதில்லை.
இல்லை பேச விடுங்க, அலோ பண்ணுங்க ஃபர்ஸ்ட், பேச விடுங்க.
அது நீ உட்காந்து இந்த vijay மாதிரி பேசிட்டு இருந்தா கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா?
முதல்ல உங்க டெலிவரி நீங்க முதல் பேச விடுங்க.
இல்ல vijay மாதிரி பேசினா கேட்கணுமா? vijay மாதிரி தக்குரித்தனமா பேசக்கூடாது.
அது நீங்க தற்கொலை இல்லைங்க, எங்களுக்கு இல்லை தெரியுங்க தற்கொலைன்னு மக்கள் பாக்குறேங்க, நாங்க பாக்குறோங்க.
vijay மாதிரி தக்குரித்தனமா பேசக்கூடாது. இங்க வந்து உட்காந்து இங்க உட்காந்து கேள்விக்கு பதில் சொல்லணும்.
எங்களை முதல்ல அலோ பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
சும்மா மைக்கை பிடிச்சேன்,
எதை பேச அளவு
பேசுறேன்
நான் மோட்டர் பைக்கை
முதல்ல
பேசுறேன்.
கொடுப்பேன், நான் அந்த பைக்கை கொடுப்பேன்.
பேச அலோ பண்ணுங்க ஃபர்ஸ்ட், அலோ பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
கொடுத்த 1000 ரூபாய் ரத்து பண்ண சொல்றதுக்கு நீங்க யாரு?
அது யாரு சொன்னது?
யாரு?
யாரும் சொல்லல, யாரும் சொல்லல, அது சொல்லல, அது சொல்ல யார்?
அருண்ராஜ் பொதுக்குழுல போட்டாரா இல்லையா? 1000 ரூபாய் வேணாம் தியாகம் பண்ணுங்க சார், வீடியோ போடுங்க சார்.
இப்பதான் சொன்னீங்க தீர்மானம் போட்டானு, இப்பதான் சொன்னீங்க தீர்மானம் போட்டானு, இப்ப அருணா சொன்னீங்க.
1000 ரூபாயை தியாகம் பண்ண தயாராக இருங்கள் அப்படின்னு தவெக அருண்ராஜ் மகாபலிபுரத்துல பேசினாரா இல்லையா?
அது நீங்க நான் என்ன சொல்றேன், மக்கள் குறைகளை
எத்தனை தாவேக்காரங்க 1000 ரூபாய் வேணாம்னு எழுதி கொடுத்தீங்க?
இங்க பாருங்க நெறியாளர், நீங்க பேச விட்டீங்கன்னா இருக்க நான் எந்திரிச்சு போயிடுவேன்.
பதில் சொல்லணும். இப்ப
பேச விடுறீங்கன்னா பேச எந்திரிச்சு போயிடுவேன்.
இல்ல ஸ்ரீதர், நீங்க பேசுங்க, ஒரு கேள்வி உங்களை நோக்கி தான் கேட்கிறாரு.
இல்லை இல்லை, நீங்க நெறிப்படுத்துறங்க.
இருக்கிறது எந்திரிச்சு போறது உங்க விருப்பம்.
நாங்க அவங்க பேசும்போது பேசாம இருந்தோம்ல, அவங்க பேசாம நாங்க பேசாம இருந்தோம்ல.
1000 ரூபாய் மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது வேண்டாம்,
இல்ல ஸ்ரீதர் சார்,
என்ன சார் பேசுறீங்க?
பஸ்ல போக தான் நாங்க நிப்பாட்டுவோம்.
என்ன சார் பேசுறீங்க?
யார் நீங்க?
இல்ல ஸ்ரீதர் சார், ஸ்ரீதர் சார் ஒரு செகண்ட்.
என்ன பேசுறீங்க?
இல்ல Sridhar sir,
You allow me to talk first.
நீங்க பேச இல்ல சார், நீங்க பேசுங்க சார்.
நெறியாளர் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க அலோ பண்ணுங்க.
அவர் உங்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறாரு
அப்புறம் எதுக்கு எங்களை கூப்பிடுறீங்க?
கேள்வியே கேட்க
சார்,
அப்புறம் எதுக்கு கூப்பிடுறீங்க?
கூடாதா?
ஒரு கேள்வி
கேள்வியே கேட்க கூடாதா?
எதுக்கு எதுக்கு கூப்பிடுறீங்க சார் எங்களை?
இல்லை சார், சார் சார் ரெண்டு ஸ்ரீதர்
எதுக்கு கூப்பிடுறீங்க? அலோ பண்ணுங்க
இதைத்தான் தற்கொலைன்னு சொல்றோம்
சார், ஸ்ரீதர் சார்,
சார். கருத்துக்களை
சார்.
ஸ்ரீதர்,
1000 ரூபாய்
பேசுறது எங்களுடைய
ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
வேணான்னு சொல்றதுக்கு பேரு தற்கொலைத்தனம்.
எங்களுடைய கருத்துக்களை நாங்க பேசுவோம்.
இல்லை சார்,
எங்களை கருத்துக்களை அலோ
ஆமா, அதை பேசுங்கன்னு
நீங்க சொல்லுங்க சார்.
பண்ணுங்க.
சொல்றோம்
ஒரு செகண்ட் சார், ஒரு செகண்ட் சார். ஸ்ரீதர் சார் முடிச்சிடட்டும்.
நீங்க பேசும்போது நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல, அப்ப நான் பேசும்போது
சார். பேசுங்க சார்.
தோழர்
கேட்கணும்ல.
1000 ரூபாய் 1000 ரூபாயை நாங்க திருப்பி கொடுக்கணும்னு
அது
சார்
சொல்றீங்க, அது உண்மையா இல்லையா?
அது இங்க பாருங்க,
சரி இருங்க சார், அவர் சொல்லட்டும் சார், சொல்லட்டும் சொல்லட்டும்.
பொதுக்குழு தீர்மானம் உண்மையா இல்லையா சொல்லுங்க.
பொதுக்குழு திறமை இல்லைன்னு எத்தனை தடவை சொல்றது? எங்க பொதுக்குழுத்தை நான் தான் இருந்தேன்னு சொல்றேன். பொதுக்குழு நான் இருந்தேன், இந்த தீர்மானம் போடணும்னு சொன்னேன்.
மகாபலிபுரத்துல அருண்ராஜ் பேசுனது என்ன? அருண்ராஜ் யார் சார்?
இங்க பாருங்க, பொதுக்குழுவோட தீர்மானம் தானே இல்லை.
சரி, 1000 ரூபாயை 1000 ரூபாயை 1000 ரூபாயை தியாகம் செய்ய தயாரா இருங்கன்னு சொல்லி அருண்ராஜ் பேசலையா?
நான் என்ன சொல்லிட்டேன், அதாவது 1000 ரூபா கொடுக்கறது, 1000 ரூபாய் தவெக விரும்புதா விரும்பலாங்கிறது தேர்தல் அறிக்கையில் வரும். வெயிட் பண்ணுங்க.
சரி,
சார்
இப்போ இல்லை, இன்னைக்கு என்ன நடந்தது? காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய
எங்க
ஒரு செகண்ட்.
பிரச்சனைக்காக தான் இன்னைக்கு பேசினது.
பேசுனதே பேசலைன்னு சொன்னா எப்படிங்க?
இன்னைக்கு பேசினது இது
இது என்ன விவாதம்?
சரி, அவருக்கு மறுக்க
இது பேசினது என்ன பேசினது
பேசுனதையே பேசலைன்னு சொன்னா என்ன விவாதம்?
இல்லை
இல்ல
பப்ளிக்கா பேசின ஒரு பேச்ச கோயம்புத்தூர் ஆர்ப்பாட்டத்தில் ஓசி பஸ் வேண்டாம் அப்படின்னு போசம் போட்டது யாரு?
இது இன்னைக்கு பேசினது ஆச்சா, அதனால இருக்குது.
இல்ல டாக்டர் டாக்டர்
என்னைய பேச விட்டு
யாரு?
டாக்டர் டாக்டர் ஒரு செகண்ட் டாக்டர்.
தாவே ஆளுங்க தானே.
சார், நான் என்ன பேசினேன் அதான் என்ன நான் பேசுறத கேட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்க கேள்வி கேளுங்க.
அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க சார்.
அதை தான் திருப்பி சொல், தமிழை தானே பேசுறேன் நான். நான் பேசுறத தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்க.
இல்ல டாக்டர், இல்ல டாக்டர், இல்ல டாக்டர், உங்களோட கட்சி தலைவரும் அதே போல உங்க கட்சியோட நிர்வாகியும் பேசின பேச்சை தான் அவர் சொல்றாரே தவிர அவரோட விஷயத்தை அவர் சொல்லல.
என்னுடைய டேர்ன்ல என்னுடைய கருத்தை சொல்றேன். நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு தனியா சொல்லணுமா சார்?
அருண்ராஜ் தனியா பேசல, vijay வைத்துக் கொண்டே பேசுறார்.
சார் உங்களுக்கு தனியா சொல்லணுமா? நான் என்ன சொல்றேன், அவர் கேட்கட்டும், வெயிட் பண்ணுங்க.
ம் சரி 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 சொல்லுங்க.
அவர் டேர்ன் வரும்போது கேளுங்க. இதைத்தான் நான் சொல்றேன்.
சரி சொல்லுங்க டாக்டர், சொல்லுங்க.
என்னைய ஆலோ, என்னைய பேச விடுங்க சார்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்னுடைய புலவர் நான் பேசுறேன்.
சரி சொல்லுங்க.
எதை நான் பேச, அதை நீங்க இன்டர்ஃபியர் பண்ணாதீங்க. நாங்கள் எப்படி நீங்கள் கேட்கும்போது அமைதியாக கேட்டுட்டு இருக்கோமோ அதே மாதிரி நாங்கள் பேசுனது கேட்டுட்டு நீங்கள் உங்கள் டேர்னில் பேசுங்களேன், யார் வேணாங்கிறா.
ஓகே ஓகே ஓகே, சரி வாங்க வாங்க.
அதுதான். ஆகையினால மக்களுக்கு கள நிலவரத்தில் நாங்கள் மக்களை சந்திக்கும் போது மக்கள் சொல்கிறது, நாங்கள் ஏமாந்துட்டோம், நம்பி வாக்களித்தோம், நாங்கள் இது சொல்லுங்க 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 சார், அப்புறம் சொல்லுங்க
சரி, ஒரு செகண்ட் சார், ஒரு செகண்ட் சார், அவர் முடிச்சிட்டோம்.
தோழர் இங்க
வந்துட்டோம். ஆகையினால நாங்கள் வந்து எங்களுக்கு நீங்கள் தான் சார் வேணும், வாங்க ராசா இப்படின்னு சொல்கிறாங்க.
ம் right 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 right.
இதைத்தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், இன்றைக்கி ஆரம்பிச்சுக்கிச்சோ ரெண்டு வருஷம் ஆரம்பிச்சுக்கிச்சோ அது 30 வருஷம் ஆரம்பிச்சோ இல்லாமல் எங்களுடைய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், இளைஞர்கள், பெண்கள் எல்லாம் தலைவரை வர சொல்கிறாங்க களத்துக்கு. வா ராசா வர சொல்கிறாங்க, வர்றாங்க,
Moses Moses okay Moses, ஒரு
இல்லை நான் ஒரு பதில் சொல்றேன்.
அங்கே பேசுகிறோம்.
செகண்ட் சார், ஒரு செகண்ட்.
அதாவது
இப்போ உங்கள் டைமில் பேசுங்க, யார் வேணான்றா?
மோசஸ் மோசஸ் ரொம்ப நேரமாக இருக்காரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.